விஜயோடைய நடிப்பில், வெங்கட் பிரபுவோடைய டைரக்ஷனில், யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக்கில் மீனாட்சி சௌத்ரி இவங்க வந்து ஜோடியாக நடிக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் வந்து ஷூட் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ரசிகர்களிடையே இருக்குது. ஜூன் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. பட் இன்னும் டேட் அறிவிக்கல. அடுத்ததாக அஜித்துடைய நடிப்பில் வெளியே வர்ற இருக்கிற படம் விடாமுயற்சி. இந்த படத்தை மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான லீட் ரோலாக பண்ணுறாரு. ஏற்கனவே மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் வந்துட்டு ஆர்வம் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் பெரிய அளவில் ஆர்வம் எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னா மே 1ஆம் தேதி அஜித்துடைய பிறந்தநாள் அன்றைக்கி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்குது. அடுத்ததாக STR பற்றின செய்தி தான். ரொம்ப நாளாச்சு நம்ம STR பற்றின செய்தியை பார்த்து. எஸ்டிஆருடைய நடிப்பில் தேசிங்க பெரியசாமி டைரக்ஷனில் இப்போ வந்து ஒரு படம் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல. கமல்ஹாசன் இந்த படத்தை தயாரிக்கிறார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 50 படம். இந்த படத்தை மாநாடு படத்துலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இந்த படத்தை வந்து சிலம்பரசன் இயக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்லேயே அவருக்கு நான் டேக் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ அது உண்மையாகிற மாதிரி அவருடைய 50வது படத்தை சிலம்பரசனே இயக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் கொஞ்ச நாளைக்கு முன்னே வெளியாச்சு. இப்போ அந்த செய்தி வந்து ஊர்ஜிதமாக வந்து சொல்கிறாங்க, 50வது படத்தை சிலம்பரசன் தான் டைரக்ட் பண்ண போகிறாராம். இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த படத்தில் சிலம்பரசன் 2 கெட்டப்பில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மேலேயும் ஒரு சில கெட்டப் வந்துட்டு சர்ப்ரைஸாக இருக்க போகிறதாகவும் பேசிக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த படத்தில் இரட்டை வேடத்தில் நடிக்கிறாரா இல்லை 3 வேடத்தில் நடிக்கிறாரான்னு தெரிய வரல. பட் சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் வந்து நமக்காக காத்திருக்கு.